Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளை புதன்கிழமை விசேஷம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவானுக்குரிய நாளாக கருதப்படுது. அதனால் நாளை நாள் இந்த புதன்கிழமையில புதன் பகவானை வழிபாடு செய்யணும். புதன் ஓரையில் புதன் பகவானை வழிபாடு செய்தோம்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும், சகல விதமான நன்மைகளும் வாழ்க்கையில் பெற முடியும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் ஹோரையில் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுக்கு உகந்த விரதமும் வருது. அதனால் நாளை நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கிறதுல அக்னி நட்சத்திரத்துடைய ரொம்ப உச்சகட்டமான நாள் என்று கூட நாளை நாள் சொல்லலாம். அதனால் வெளியில் போகிறத நாளை நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூரியனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் நாளை நாள் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ நாளை நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புதன்கிழமை என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறதோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகணும். நாளை நாள் நிறைய உங்கள் மன ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலை நீங்கணும். ஸோ இத்தனை நாள் தான் கவலையை தலைக்கு மேலே போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் நாளை நாள் அந்த அவசியம் உங்களுக்கு தேவையில்லை. என்ன நடந்தாலும் உங்களுடைய மனசு சரியாகிறதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பண்ணுங்க. நாளை நாள் லீவ் போட்டுட்டு எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறீங்களா, போங்க. இல்லை வியாபாரத்தில் நாளை நாள் லீவு விட்டுட்டு உங்களுக்கு தேவையானதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்க. இப்படி நாளை நாள் உங்கள் மனதுக்கு எது திருப்திப்படுதோ அந்த பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். நாளை நாள் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செய்யும் போதே மன ரீதியாக உங்களுக்கு எல்லா விதமான ப்ராப்ளங்களும் சால்வ் ஆகும். அதனால் நாளை நாள் உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை வந்து செய்யுங்க.
அதே போல் இலக்கிய சார்ந்த துறைகளில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இலக்கிய சார்ந்த துறைகளில் நீங்கள் உங்களுடைய வேகத்தை நாளை நாள் காட்டுங்க. எந்த அளவுக்கு வேகத்தை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேகத்தோடு நாளை நாள் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதுலையும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுத்தறிந்து செயல்படணும். இதுதான் அதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் பகுத்தறியணும். பகுத்தறியாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதுலையுமே நமக்கு ஆபத்து உண்டாகும். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் பகுத்தறிவுங்க. அந்த பகுத்தறிந்து செயல்படும் போது கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் கூட விலகி செல்வாங்க. அதனால் பகுத்தறிந்து நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் விலகி இருக்கிறவங்க கூட உங்ககிட்ட தேடி வருவாங்க. அவங்க அப்படி வரும்போது அவங்க எதுக்காக வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் நாளை நாள் வேண்டும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளில் கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் கூட முடியும். அதனால் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளில் ரொம்ப கவனமாக இருங்க. வழக்கு தொடர்பான விஷயங்களில் கூட தெளிவு ஏற்படும். ஸோ வழக்கு தொடர்பான விஷயங்களில் கூட நாளை நாள் நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதற்கேற்ப செயல்படுங்க. நீண்ட நாள் ஆசைகளும் உங்களுக்கு நிறைவேறும், கவலைகளையும் மறைக்க முடியும். மொத்தத்தில் நாளை நாள் ஒரு சுகமான நாள் என்று கூட சொல்லலாங்க. நாளைய இந்த சுகமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 9. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஈடுபாடு உண்டாகும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எதிர்ப்புகள் விலகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆசைகள் நிறைவேறும். இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பலதரப்பட்ட சிந்தனைகளால் அமைதியற்ற நிலை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடி உண்டாகும். செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். உத்தியோக பணிகளில் அனுசரித்து செல்லும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. புதுவித பயணங்கள் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். இரவு நேர பணிகளில் கவனத்தோடு செயல்படணும். புரியாத சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து அந்த கட்டுப்பாடுகள் விலகும். பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. பயணங்கள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். பாதை நின்ற பணிகளை செய்து முடிக்க முடியும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நுட்பமான விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். விவசாய பணிகளில் அனுபவம் மேம்படும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதி ஏற்படும். புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனை மேம்படும். ஸோ ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்பு ஏற்படும். தான தர்ம செயல்பாடுகளை ஈடுபாடு உண்டாகும். இழுப்பறியான வேலைகள் நிறைவு பெறும். தாயார் வழியில் விட்டு கொடுத்து செல்லணும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு பற்றிய புரிதல் ஏற்படும். அசதி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் உண்டாகும். கடினமான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இழந்த பொருட்களை மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகள் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ சுகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்கள் புரிந்து கொள்ளணும். பாதையில் நின்ற பணிகளை செய்து முடிக்க முடியும். பழக்க வழக்கங்களை மாற்றம் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். சுப செலவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சாதகமான சூழல் அமையும். அலுவலக பணிகள் அமைதி உண்டாகும். அரசு காரியத்தில் அனுசரித்து செல்லும். மனதில் நேர்மையான சிந்தனை உண்டாகும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஸோ வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. செய்யக்கூடிய செயல்களில் திருப்தியான சூழல் அமையும். அக்கம்பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளை மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்கணும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். பாகப்பிரிவினையில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. தைரியமாக சில முடிவுகள் வந்து எடுக்கணும். தனம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். பணிபுரியக்கூடிய இடங்களில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக செயல்படணும். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணம் மேம்படும். எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் கிடைக்கும். ஸோ அனுகூலம் நிறைந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.